ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு. கிழத்தி கூற்றுப்பத்து. பரத்தியரிடமிருந்து திரும்பிய கணவனிடம் மனைவி ஊடும் பாங்கினைக் காட்டும் பாடல்கள் இவை. இவற்றில் கருப்பொருளாக வரும் மாம்பழம், நீர்நாய், ஆம்பல் வண்டல் முதலானவை இறைச்சிப் பொருளாக அமைந்து வாழ்க்கைப் பொருளைக் குறிப்பால் உணர்த்துவதை அந்தந்தப் பாடலின் சூழலுக்கேற்ப எண்ணிப் பார்த்து உணர்ந்து கொள்ள வேண்டும். ஐங்குறுநூறு பாடல் 61. நறுவடி மாதத்து விளைந்து தீப்பழம் நெடுநீர்ப் பொய்கை துடுமென விழூஉம் கைவண்மத்தி கழாதர் அன்னு நல்லோர் நல்லோர் நாடி வதுவை அயர விரும்புதி நீயே. 61. வள்ளல் மத்தி ஆளும் கழார் நகரில் புளிப்பில்லாத நல்ல மாம்பழம் பொய்கையில் துடும் என்னும் ஒலியுடன் விழுவது போல நல்ல நல்ல பெண்களை நாடி சென்று இன்பம் காண்பவன் நீ என்று சொல்லி மனைவி ஊடுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 62. இந்திர விழவின் பூவின் அன்னு புந்தலை பேடை வரிநிழல் அகவும் இவ்வூர் மங்கையர் தொகுத்துநீ எவ்வூர் நின்றன்று மகிழ்நநின் தேரே. 62. இந்திர விழாவில் பூ கொட்டிக் கிடப்பது போலக் காணப்படும் பெட்டை கோழியானது கோடு கோடாக இருக்கும் வரிநிழலில் நின்று கொண்டு சேவலை அழைக்கும் இந்த ஊரில் உள்ள புது பெண்களையெல்லாம் துய்த்துவிட்டு இப்போது எந்த ஊரில் உன் தேரை நிறுத்தியிருக்கிறாய் என்று கேட்டு மனைவி ஊடுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 63. பொய்கைப் பள்ளி புலவு நாறு நீர்நாய் வாளை நாளிரை பெறூஉம் ஊறு எம்நலம் தொலைவ தாயினும் துன்னலம் பெறும பிறர் தோய்ந்த மார்பே. 63. பொய்கையில் புலால் நாற்றம் வீசும் நீர்நாயானது வாளை மீன் இரையை எளிதாகப் பெறும் ஊரன் நீ. என் நலமெல்லாம் அழிவதாயினும் சரி, பிற பெண்களைத் தழுவிய உன் மார்பை நான் தழுவமாட்டேன் என்று கூறி மனைவி ஊடுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 64. அலமரல் ஆயமொடு அமர்துணை தழீஇ நலமிகு புதுப்புனல் ஆடக் கண்டோர் ஒருவரும் இருவரும் அல்லர் பலரே தெய்யேம் மறையா தீமே. 64. சுழன்று விளையாடும் தோழியர் கூட்டத்தில் விரும்பிய பெண்ணைத் தழுவிக் கொண்டு நலம் தரும் புதிய ஆற்றுப் புனலில் நீ நீராடியதைக் கண்டவர்கள் ஒருவர் இருவர் அன்று பலர். இதனை மறைக்க வேண்டா என்று சொல்லி மனைவி ஊடுகிறாள்.
ஐங்குறுநூறு பாடல் 65. கரும்பு நடு பாதியில் கலித்த ஆம்பல். சுரும்பு பசி களையும் பெரும்புன லூர். புதல்வனை ஈன்ற என் மேனி. முயங்கண்மோ தெய்யநின் மார்பு சிதைப்பதுவே. 65. கரும்பு நட்ட பாதியில் மலர்ந்திருக்கும் ஆம்பல் பூக்கள் தேன் உண்ணும் வண்டுகளின் பசியை போக்கும் நீர்வளம் மிக்க ஊரன் நீ. புதல்வனைப் பெற்ற என் மேனியைத் தழுவாதே. உன் மார்பின் அழகு கெட்டுவிடும் என்று கூறி மனைவி பரத்தையிடமிருந்து வந்த கணவனிடம் ஊடுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 66. உடலினேன் அல்லேன் பொய்யாது உரைமோ. யாரவள் மகிழ்நதானே தேரொடு. பர்நடைப் பதல்வனை யுள்ளினின். வளவமனை வருதலும் வெளவி யோனே. 67. மகிழ்ன எதிர்த்து போரிட மாட்டேன் உள்ளதைச் சொல்லிவிடு. யார் அவள் தள்ளாடி நடைவண்டி உருட்டிக் கொண்டு செல்லும் உன் புதல்வனைக் கண்டதும் தூக்கிக் கொண்டாளே யார் அவள் என்று வினவிக் கொண்டு மனைவி ஊடுகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 67. மணவள் அம்மணி ஈனிக் கொண்டோள். தன்னோடு நிகரா என்னோடு நிகரி. பெருநலம் தருக்கும் என்ப விரிமலர். தாதுண் வண்டினும் பலரே. ஊதி உண்ணுதல் பசப்பித் தோரே. 67. நீ வைத்திருக்கிறாயே அவள் ஒரு மடச்சி. தனக்கு நிகராக என் நல்லழகை ஒப்பிட்டுப் பார்த்து திரிர் கொள்கிறாள். நீ வைத்திருக்கும் பெண்கள் வண்டு தேன் உண்ணும் மலர்களைக் காட்டிலும் அதிகம். எல்லாரும் என் நெற்றியை மட்டும் பசப்படையச் செய்திருக்கின்றனர். உனக்காக ஏங்கும் இந்த பசப்பு அவர்களுக்கு உண்டா? ஐங்குறுநூறு பாடல் 68. கன்னி விடியல் கணக்கால் ஆம்பல். தாமரை போல மலரும் ஊர். பேணாலொனின் பெண்டே. யாந்தன் அடங்கவும் தானடங் கல்லே. 68. விடியற்காலம் தோன்றும்போது ஆம்பல் பூவானது தாமரை பூவைப் போலவே மலரும். அதனால் அதற்குத் தாமரை போன்ற பெருமை வந்துவிடுமா? அப்படி ஆம்பல் மலரும் ஊரை உடையவன் நீ. நீ இங்கு வந்திருக்கிறாய். நீ வைத்திருக்கும் அவள் உன்னை பேணவில்லையா? அவளை நான் அடக்கி வைத்தேன். என்றாலும் அடங்காமல் திரிகிறாள். ஐங்குறுநூறு பாடல் 69. கண்டனம் அல்லமோ மகிழ்நனின் பெண்டே. வளராடு பெருந்துறை மலரொடு வந்து. தண்புனல் வண்டல் உய்தேன். உன்கண் சிவப்ப அழுது நின்றோளே. 69. மகிழ்ன பலரும் நீராடும் துறைக்கு நீ என்னை கூட்டி சென்றாய். அது கண்டு அவள் கண் சிவந்து அழுது கொண்டு நின்றாள். அதனை நானே பார்த்தேன் அல்லவா? அவளை இல்லை என்கிறாயே.
மலரோடு வண்டல் மண்ணையும் ஆற்றுப் புனல் அடித்துக் கொண்டு வருகிறது என்கிறாளே. இது சரியா? ஐங்குறுநூறு பாடல் 70. பழனப் பன்மீன் அருந்த நாரை. கழனி மருதின் சென்னிச் சேக்கும். மாநீர்ப் பொய்கை யாணர் ஊர். தூய நரியர் நின் பெண்டிர். பேஎ அனையம் யாம் செய்பயன் தனமே. வயலில் மேயும் மீன்களை அருந்துவதற்காக நாரை வயலோரம் உள்ள மருதமர உச்சியில் அமர்ந்திருக்கும். அப்படிப்பட்ட வயலும் அதற்கு நீர் தரும் பொய்கையும் கொண்ட ஊரை உடையவன் நீ. நீ வைத்திருக்கும் பெண்கள் தூய்மையானவர்கள். அத்துடன் நல்லவர்களும் கூட. நரியர் நல்லவர். நான் பேய். உன் மகனை பெற்றிருக்கும் பேய். இப்படி சொல்லி மனைவி ஊடுகிறாள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.